புத்தகங்களை படித்தால் கண்டிப்பாக உடல்நிலை வந்து உடல் ஆரோக்கியம் வந்து குறையும். புத்தகம் படித்தால் உடலில் நோய் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நோய் வரும் அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாம். எப்படி டிவி பார்த்தா மொபைல் ஃபோன் பார்த்தா உடம்புல நோய் வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, சோம்பேறித்தனம் ஏற்படும். அதே மாதிரி புத்தகம் படித்தாலும் உங்களுக்கு வந்து உடல் இயங்குவதில் ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படும். உட்காந்துக்கிட்டே நீங்கள் படிப்பீங்க, உட்காந்துக்கிட்டே ஒரு உலகை பார்த்து கொண்டிருப்பீர்கள். டிவியும் அதானே, டிவி உட்காந்துக்கிட்டே நீங்கள் ஒரு டிவியை பார்க்குறீங்க, அதுக்குள்ளே ஒரு உலகத்தை காட்டுறாங்க, சினிமாவை காட்டுறாங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டே இந்த உலகத்திற்குள் போகிறீங்க, ஏதோ ஒரு புதிய புதிய உலகத்தை பார்க்கிறீர்கள். அதே மாதிரி தான் புத்தகமும் சரி, ஒரு கதை புக்கு படிக்கிறீங்க, ஒரு கருத்துக்களை படிக்கிறீங்க, கருத்துக்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை படிக்கிறீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு ஒரு புதிய உலகத்தை கற்பனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் படிக்க படிக்க ஒரு புதிய உலகத்தை கற்பனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ உட்கார்ந்த இடத்துலேருந்தே ஒரு புதிய உலகத்தை கற்பனை செய்வதற்கு இந்த புத்தகம் உதவி செய்கிறது. ஆதலால் நீங்கள் எங்கேயும் நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துடுது. ஒரே இடத்துல உட்காந்துட்டு அந்த கதைகள், ஒரு கதை புக்கு படிக்கிறீங்கன்னா அந்த கதைகள் வழியாக நீங்கள் ஒரு புதிய உலகத்திற்கு போயிட்டே இருப்பீங்க. புதிய உலகத்தை பற்றி கற்பனை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால உங்கள் மனசு என்னென்னா, என்ன நம்பிக்கைன்னா, நம்ம வந்து புதிய புதிய உலகத்தை பார்ப்பதற்கு நம்ம அந்த நேரடியாக போய் போகணுங்கிற அவசியம் இல்லை. புத்தகத்தை படித்தாலே போதும். புத்தகத்திற்குள்ளே ஒரு புதிய உலகம் இருக்கிறது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படும். நம்ம ஒரு புதிய உலகத்தை பார்ப்பது, புதிய புதிய அனுபவங்களை பார்ப்பதற்கு நடக்கணுங்கிற அவசியம் இல்லை, இயங்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, உழைக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. உட்கார்ந்த இடத்துல புத்தகத்தை படித்தா போதும், நம்ம புதிய உலகத்தை பார்க்கலாம், புதிய உலகத்தை கற்பனை செய்யலாம், புதிய உலகத்தை நம்ம வந்து காண முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை சோம்பேறித்தனத்தை தான் ஏற்படும். அதனால் புத்தகம் படிப்பது கூட இந்த உடல் இயங்குவதில் வந்து சோம்பேறித்தனத்தை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் இன்னொன்று என்னன்னாக்கா இந்த மலச்சிக்கல்லாம் ஏற்படும். புத்தகம் படித்தா உடம்பு சூடாகும், உடல் இயங்குவதில் சிரமம் ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும், உடல் பருமன் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம், நோய்கள் ஏற்படும் கண்டிப்பாக. இப்போது புத்தகம் படித்தா நோய்கள் ஏற்படாது அப்படின்னா, அல்லது நோய்கள் குணமாகும் அப்படின்னா, புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு எல்லாம் பள்ளிகள் கல்லூரிகள்னு சொல்லி உலகம் முழுக்க புத்தகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 20 வருஷமாக புத்தகத்தை தான் படிச்சுட்டு இருக்காங்க. அது ஆனால் நோய்கள் தான் அதிகமாகிட்டே இருக்குது. புத்தகம் படித்தா நோய்கள் வராது அல்லது நோய்கள் இருக்கிற நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் நோய்களே இருந்திருக்கக்கூடாது. ஏன் நோய்கள் அதிகரிக்குது? எப்போ வந்து நோய்கள் அதிகமாகுது? புத்தகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் நோய்களை இன்னும் அதிகமாகுது. இவ்வளோ கண்டுபிடிப்பு, இவ்வளோ பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்ச பிறகும் இன்றைக்கி நோய்கள் அதிகமாகிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, அடிப்படையில் இந்த புத்தகம் படிக்கிறது இருக்குல்ல, இந்த வழக்கம், புத்தகம் படித்தாலே உங்கள் உடம்புல நோய்கள் வரும்.
நோய்கள் வரும், உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. ஏன்னா இது செயற்கையான நடைமுறை. எல்லாமே சரி, இயற்கைக்கு முரணான அத்தனை நடைமுறைகளும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இயற்கையான நடைமுறைன்னு ஒன்று இருக்குது, இயற்கையான ஒரு வாழ்வியல்னு ஒன்று இருக்குது. காடுகளோடு இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். புத்தகம் படிக்கிறதெல்லாம் இயற்கையான நடைமுறையே கிடையாது. காகிதம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இந்த புத்தகம் படிக்கிற வழக்கம் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டது. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் மூலமாக புத்தகம் படித்தே ஆக வேண்டும் என கட்டாயப்படுத்தப்பட்டது. அதனால் இது ஒரு செயற்கையான வழக்கம். அதனால் செயற்கையான வழக்கம் என்றைக்குமே வந்து நன்மையை தராது, அழிவை தான் தரும். அந்த வகையில் நீங்கள் புத்தகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். புத்தகம் படித்தாக்கா உங்கள் உடம்பு சூடாகும், உடல் உணவு செரிமானம் வந்து தடைபடும், மலச்சிக்கல் ஏற்படும், உடம்பு குண்டாகும், மன அழுத்தம் அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் புத்தகம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் புத்தகம் படிக்கும்போது உங்களுக்கு என்ன வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும். அல்லது வந்து புத்தகம் படிப்பதால் அது ஒரு உழைப்பு சார்ந்த ஒரு புத்தகம் படிப்பது என்பது ஒரு உழைப்பு. இப்போ தொழிலில் வேலை செய்கிறோம், இன்னொருத்தர் கீழே வேலை செய்கிறோம், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம். வேலை செஞ்சாக்கா வந்து கண்டிப்பாக உடல் நலன் பாதிக்கப்பட தான் செய்யும். இந்த மாதிரி தொழிலில் இன்னொருத்தர் கீழேருந்து நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம உடல் நலன் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஒரு விவசாயம் செய்வதற்கும் ஒரு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தொழிற்சாலையில் போய் வேலை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு விவசாயத்தில் இறங்கி நீ வேலை செய்கிற அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே நீ ஒரு தொழிற்சாலையில் போய் நீ வேலை பார்க்குற, இன்னொருத்தர் சொல்கிறதெல்லாம் செய்கிற, இன்னொருத்தருக்கு பயந்துக்கிட்டு வேலை செய்கிற, ஒரு ஆஃபீஸில் போய் ஃபேனுக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிற, இன்னொருத்தர் சொல்கிறதெல்லாம் செய்கிற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. விவசாய தொழிலில் நீ வேலை பார்த்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே நீ தொழிற்சாலையிலையோ ஒரு ஆஃபீஸ்லேயோ போய் வேலை பார்க்குற அப்படின்னா உன் உடம்பு கண்டிப்பாக பாதிக்கும், உடல் நலன் கண்டிப்பாக பாதிக்கும். அது மாதிரி தான் வந்து அதுக்காக வந்து நம்ம வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் உடல் நலன் பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் அதுதான் சொல்கிறேன், இன்னொருத்தர் கீழேருந்து வேலை பார்க்காதீங்க. வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் நலன் பாதிக்கும். அவரவர் யாருக்கீழேருந்து வேலை பார்க்கக்கூடாது, உனக்கு கீழேயும் யாரையும் வச்சுக்கூடாது, நீனும் யாருக்குள்ளேயும் வேலை பார்க்கக்கூடாது. அதுதான் நான் சொல்லுவேன். அது மாதிரி புத்தகம் படித்தா கண்டிப்பாக உடல் நலன் பாதிக்கும். அது உணவு செரிமானம் செய்வது தடைப்படும், உடம்பு சூடாகும், உடல் பருமன் அதிகரிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து புத்தகம் படிப்பதால் ஏற்படும். அப்போது புத்தகம் அப்போ இந்த பக்க விளைவுகள், புத்தகம் படித்தால் பக்க விளைவுகள் ஏற்படும், புத்தகம் படிப்பதால் இது போன்ற பக்க விளைவுகள் ஏற்படும். அப்போ இந்த பக்க விளைவுகளை சரி பண்ணணுன்னா உனக்கு என்ன தேவை? ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் தேவை. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா தான் இந்த பக்க விளைவுகளை சரி பண்ண முடியும். உதாரணத்துக்கு இப்போ உடம்பு சூடாகும், புத்தகம் படித்தால் உடம்பு சூடாகும்.
ஏன்னா ஒட்டுமொத்த கவனமும் ஒரு உலகத்திற்குள்ளே போயிடுது. ஒரு புத்தகத்தின் வழியாக ஒரு உலகத்துக்குள்ளே போயிடுது. நீங்கள் வந்து தன்னிலை மறைந்து அந்த புத்தகத்தில் ஒரு என்ன சொல்கிறாங்களோ அதை புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியில் உங்கள் கவனம் எல்லாமே போயிடுது. ஒரு கதை புக்கு படிக்கிறீங்கன்னா அந்த புத்தகத்தில் உள்ள அந்த கதை ஒரு காட்சிகளாக உங்கள் மனதில் விரிவடைந்து அது அந்த கதைக்குள் உங்களை இழுத்து கொண்டு செல்கிறது. அப்படி இருக்கும்போது உங்கள் உடம்பு வந்து உங்கள் மூளை வந்து உங்கள் உடம்பையே மறந்துடுது. உங்கள் உடம்பையே மறந்து அது ஒரு உலகத்துக்குள்ளே அது போயிடுது. அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த புத்தகம் சொல்கிற அந்த கதைகளை புரிந்து கொள்வதில், கருத்துக்களை புரிந்து கொள்கிற அந்த முயற்சியில் ஒரு புதிய உலகத்தில் அது பயணித்து கொண்டே இருக்கிறது. அதனால் என்ன ஆகுதுன்னா, உங்கள் உடம்பை உங்கள் மூளை மறந்துடுது. உங்கள் உடம்பு அதனால் செயல்படாமல் உடல் உறுப்பு உள்ளுறுப்புகள் அதன் செயல்பாட்டில் தடை ஏற்படுகிறது, சிரமம் ஏற்படுகிறது. அது உடம்பு சூடாக்குகிறது. ஒரு உணவு செரிமான குறைபாடு, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. உணவு செரிமான குறைபாடு அல்லது உடல் பருமன், அது மாதிரி ஏற்படுத்துகிறது. பிற்காலங்களில் அது நோயாக மாறிடும். தொடர்ந்து புத்தகம் படிக்க படிக்க பிற்காலங்களில் ஒரு நோயாக மாறிடும். இன்றைக்கி 40 வயசில் ஒரு நோய் வருதுன்னா இந்த புத்தகங்கள் ஒரு காரணமாக இருக்கிறது. புத்தகம் படித்தா வன்முறை உணர்ச்சி ஏற்படும். வன்முறை உணர்ச்சி ஏற்படும் புத்தகம் படித்தால். உடம்புல வந்து உணர்ச்சிகள் வந்து மரத்து போகும். மென்மையானவராக நீங்கள் இருக்க முடியாது. இந்த உலகமே இயந்திர அறிவியல் உலகமே புத்தகம் படித்து தான் உருவானது. புத்தகத்தை படித்து தான், புத்தகத்தை படிக்கலைன்னா இந்த உலகத்தை உருவாக்கியிருக்க முடியாது. இந்த உலகமே இயந்திர அறிவியல் உலகம் ஒரு கொடூரமான ஒரு வன்முறை உலகம் அப்படின்னா அதற்கு காரணமான புத்தகத்தை படித்தாலும் புத்தகமும் ஒரு வன்முறையாகத்தான் இருக்க முடியும். புத்தகத்தை படிப்பதும் ஒரு வன்முறையாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் இவ்வளோ பிரம்மாண்டமான இயந்திர அறிவியல் உலகம், இது ஒரு வன்முறையான ஒரு வன்முறை உலகம். இது ஒரு கொடூரமான ஒரு பிரம்மாண்டமான உலகம் இது. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் உருவாவதற்கு காரணமே புத்தகம் தான் அப்படின்னா புத்தகத்தை படித்தாலே உங்களுக்கு அந்த உணர்ச்சி வரும், வன்முறை உணர்ச்சி வரும். பெருசாக சாதிக்கணும், பெரிய பெரிய செயல்களை செய்யணும் அப்படிங்கிற உணர்ச்சி இந்த புத்தகம் படித்தா தான் வரும். புத்தகம் படிக்காமல் பெரிய பெரிய செயல்களை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உருவானாலும் அது சாத்தியப்படுத்த முடியாது. அதனால் வந்து புத்தகம் படிக்காமல் படிச்சுக்கிறனால தான் உங்களுக்கு பெரிய பெரிய செயல்களை செய்யணுங்கிற உணர்வு இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் புத்தகம் படித்தா வன்முறை உணர்ச்சி ஏற்படும். வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம்னு நான் சொல்லியிருக்கேன். குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். புத்தகம் படித்தா குற்றங்கள் செய்ய வேண்டும், வன்முறை உணர்ச்சி ஏற்படும் கண்டிப்பாக. வன்முறை உணர்ச்சி தான் குற்ற உணர்ச்சி. அப்படி இருக்கும்போது அப்போ வந்து இந்த மாதிரி புத்தகம் படிப்பதால் உங்களுக்கு நிறைய பக்க விளைவு ஏற்படும். என்ன ஏற்படும்? மலச்சிக்கல் ஏற்படும், உணவு செரிமான குறைபாடு ஏற்படும், உடம்பு சூடாகும், பிற்காலங்களில் ஒரு நோயாக மாறும். அந்த பக்க விளைவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அது ஒரு நோயாக மாறிவிடும். அப்புறம் பாருங்கள், கண் பார்வை குறைபாடெலாம் ஏற்படுது பாருங்கள். புத்தகம் படிப்பதால் தான் இந்த கண் பார்வை குறைபாடு ஏற்படுகிறது. அதாவது இயல்பாக நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் நம்ம ஆராய பார்க்குறோம். அதுக்குள்ளே என்ன இருக்குது, அதுக்குள்ளே என்ன இருக்குது. இந்த ஆராய்ச்சி வந்து நம்ம கண்கள் எதை பார்க்க வேண்டுமென்றால் அந்த வெறுமனே வெளிப்படையாக தெரிகிற விஷயங்களை பார்க்கணும்.
ஆனால் வந்து இந்த அணு, கண்ணுக்கு தெரியாத அணு கோட்பாடு, அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறது. ஆராய்ச்சி பண்ணி நம்ம நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறோம். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் பார்க்குறதுக்கு தான் இந்த கண்ணாடி தேவை. வெளிப்படையாக நம்ம சாதாரண விஷயங்களை பார்க்குறதுக்கு நமக்கு கண்ணாடிலாம் தேவையில்லை. கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பார்க்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தான் கண் பார்வை குறைபாடு. அதுக்கு தான் இந்த புத்தகம் படிக்கும்போது அந்த மாதிரி ஆராய்ச்சி வந்து அளவு கடந்து போகும்போது வெளிப்படையாக தெரியாத விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். அதனால தான் நம்ம கண் பார்வை குறைஞ்சி போயிடுது. கேட்க முடியாத விஷயத்தெல்லாம் கேட்கணுன்னு ஆசைப்படும் போது தான், கேட்கக்கூடாத விஷயத்தெல்லாம் கேட்கணுன்னு ஆசைப்படும் போது தான் காது கேட்காம போயிடுது. பார்க்கக்கூடாத விஷயங்களெல்லாம் பார்க்கணும், பார்க்க முடியாத விஷயங்களெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான், ஆராய்ச்சி தான் கண் பார்வை குறைபாட்டை ஏற்படுகிறது. அது இந்த புத்தகம் படிப்பதற்கும் கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கும் சம்மந்தம். கண் பார்வை குறைஞ்சி போச்சுன்னா காது கேட்குறதும் குறையும். அதனால் வந்து அப்போ காது கேட்குற, அப்போ புத்தகம் படிப்பது என்பது காது கேட்பதையும் குறைக்கும், கண் பார்வையும் குறைச்சிரும். அப்படிங்கும்போது இந்த புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை சரி செய்ய வேண்டுமென்றால் நல்ல உணவு. அதனால் கண் பார்வை குறைபாடு ஏற்படும், காது கேட்பதில் குறைபாடு எல்லாம் புத்தகம் படிப்பதால் தான். அதனால் புத்தகம் படிப்பதால் உடல் நலன் குறையும் அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. புத்தகம் படித்த பிறகு புத்தகம் படிப்பதால் உடல் நலன் ஆரோக்கியம் மேம்படும், உடலில் நோய் குணமாகும் அப்படின்னா இந்த புத்தகம் படித்த பிறகு தான் நோய்களே உருவாச்சுது. புத்தகம் படிப்பதால் படித்த பிறகு தான், புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் நோய்கள் இன்னும் பல மடங்கு அதிகரித்தது. இன்னை வரைக்கும் பாருங்கள், நோய்கள் வீட்டுக்கு வீடு நோய்களாகிவிட்டது. ஆனால் ஆக இந்த புத்தகத்தால் வந்து எதையுமே கண்டிப்பாக நோயை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. புத்தகத்தால் இப்போ இந்த புத்தகம் படிப்பதால் நோய்கள் கட்டுப்படும் என்பது பொய்யானது. அதில் நமக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபணமாகிவிட்டது. புத்தகம் படித்தால் நோய்கள் குணமாகும் என்பது நம்ப முடியாத விஷயம். புத்தகம் படித்து நோய்களை குணப்படுத்துறதுக்கான வழிகளை தெரிஞ்சுக்கலாம். அதான் புத்தகத்தால் தான் நோய்களும் உருவாகியது. அதே புத்தகத்தை படித்து தான் உங்களுக்கு வந்து நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த அந்த முயற்சியிலையும் ஈடுபடுறாங்க. புத்தகம் படித்ததால் தான் நோய்கள் வந்தது. அப்புறம் அதே புத்தகத்தை படித்து தான் அப்புறம் நோய்களை எப்படி குணப்படுத்துறதுன்னு புத்தகத்தில் எழுதுகிறாங்க. புத்தகம் படித்து தான் நோய்களே வந்தது. அப்புறம் அதே புத்தகத்தில் தான் என்ன எழுதுகிறாங்க, நோய்களை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு எழுதுகிறாங்க. அதை படிக்கிறதுக்காக MBBS படிக்கிறாங்க. இப்படி புத்தகம் என்பது நோய்கள் உருவாக காரணமாக இருக்கிறது, நோய்கள் பரவலாக உருவாக காரணமாக இருக்கிறது. எப்படின்னாக்கா, இப்போ வந்து புத்தகம் படித்தாக்கா, புத்தகம் படித்ததுனால தானே இந்த விபத்துகள் ஏற்படுது, மோட்டார் ஆக்சிடெண்ட் ஏற்படுது. அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர்ஸ் எதை படிக்கிறாங்க? புத்தகம் படித்ததுனால தானே அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. புத்தகம் படிக்கலைன்னா அந்த விபத்துகள் ஏற்படுகிற விபத்துகளால் பாதிக்கப்படுறாங்களா, அவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். புத்தகம் படித்ததுனால தான் விபத்தே ஏற்படுது.
புத்தகம் படித்தனால்தான் நீங்கள் வந்து இந்த மோட்டார் வாகனங்களை கண்டுபிடிக்கிறாங்க, சாலைகளை அமைக்கிறார்கள். சாலைகளை அமைப்பதற்கு தாரெல்லாம் வந்து அந்த பெட்ரோலியம் கம்பெனிலேருந்து வாங்குறாங்க. அந்த தாரை பயன்படுத்தி இதான் ரோடு போடுறாங்க. ரோட்டில் வாகனத்தை இயக்குகிறார்கள். வாகனத்தை உருவாக்குறவங்க புத்தகம் படித்து தான் வராங்க. பள்ளிகள், கல்லூரிகளில் புத்தகம் படிச்சுட்டு தான் அந்த வாகனத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அதனால தான் விபத்துகளே ஏற்படுது. அப்போது புத்தகம் வந்து இங்கே வந்து வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாகுறாங்கன்னா அதுக்கு இந்த புத்தகங்கள் தான் காரணம். இப்போ மோட்டார் வாகன விபத்துகள் மூலம் இங்கே 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு சாகுறாங்கன்னா அதுக்கு இந்த புத்தகங்கள் தான் காரணம். ஆக வந்து பாருங்கள், புத்தகங்கள் வந்து அப்போ நீங்கள் வந்து அந்த விபத்துகளால் ஏற்படுகிற விபத்துகள் மூலம் பாதிக்கப்படுறவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அந்த டாக்டர்ஸ் புத்தகம் படித்து தான் வர்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. புத்தகம் படித்தனால தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ புத்தகம் படிக்கலைன்னாக்கா அந்த டாக்டர்களால் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்னு சொல்கிறீங்க. புத்தகம் படிக்கலைன்னா விபத்துகளே ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கி வந்து போர்கள் நடைபெறுது பாருங்கள். போர் நடைபெறுகிறது. இந்த போர் அணு ஆயுதங்களை அல்லது நிறைய விமானம் மூலமாக குண்டு போடுறது, இந்த டெக்னாலஜிலாம் எங்கேருந்து படிக்கிறாங்க? புத்தகத்தின் மூலமாக தான் படிக்கிறாங்க. புத்தகத்தை படிச்சுட்டு தான் இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு இன்றைக்கி நவீன முறையில் போரிடுகிறார்கள். நிறைய பேர் செத்து போகிறாங்க, ஆயிரக்கணக்கில் பலாயிரக்கணக்கில் செத்து போகிறாங்க. கடந்த காலங்களையும் செத்தாங்க. எல்லாம் புத்தகத்தை படித்து தான். புத்தகத்தை படித்து எப்படி விமானத்தை ஓட்டுறது, எப்படி குண்டு போடுறது, எப்படி பீரங்கி இயக்குவது அப்படின்னு எல்லாத்தையும் புத்தகத்தை படித்து தான் கற்றுக் கொடுத்து தான் இந்த போர்களே கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது புத்தகங்கள் என்பது அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியது. அது சாதாரண விஷயமே கிடையாது. அது சாதாரண ரொம்ப நல்லதுன்னு நினைக்காதீங்க. ரொம்ப நல்லவன் கிடையாது அவன். அவன் வந்து புத்தகத்தை பார்க்கும்போது இவன் ரொம்ப நல்லவன்யான்னு சொல்லிடாதீங்க. அவன் மோசமான பையன், மோசமான, அதாவது அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியவன். இங்கே நடக்கிற எல்லா அழிவுகளுக்கும் இவன் தான் காரணம். புத்தகமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகத்தையும் இல்லைன்னு ஒழிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான், எல்லாமே செயலிழந்துடும். அணு ஆயுதங்கள், அணு உலைகள் தொடர்ந்து இயங்க முடியாது. அது இயங்க புத்தகமே இல்லைன்னா, புத்தகத்தை படித்து தான் அணு உலைகளை உருவாக்குறாங்க, அணுகுண்டுகளே உருவாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியாது. அணு ஆயுதங்களை தயாரிக்கிற மாணவர்களுக்கு எப்படி பாடம் கற்பிப்பீங்க? எதுவுமே பண்ண முடியாது. இந்த மோட்டார் வாகனங்களை தயாரிக்க முடியாது. அதனால் 10 லட்சம் பேர் பிழைப்பாங்க, உயிர் பிழைப்பாங்க, சாக மாட்டாங்க. 10 லட்சம் பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க வருஷத்துக்கு. அதனால் நோய்களை நீங்கள் புத்தகத்தை படித்தாலே உங்களுக்கு நோய் வரும். உங்கள் உடம்பு சூடாகும், உணவு செரிமான குறைபாடு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும், உடல் உறுதி குறையும். இந்த மாதிரி பக்க விளைவுகள் இருக்குது. அப்போது சரி, ஓகே, இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம புத்தகம் படிக்கிறதை வந்து தவிர்க்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040 வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கும், உயிரோடு இருக்கும். அது வரைக்கும் நம்ம புத்தகம் படித்து தான் ஆகணும்.
அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா புத்தகம் படிக்கலைனாக்கா மனுஷங்க ஒருத்தர் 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 அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு செத்துப்பாங்க. அது புத்தகம் செய்கிற நன்மை என்னென்னா இவர்களுடைய கவனத்தை திசை திருப்புகிறது. இப்போ புத்தகம் படிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நவீன முறையில் சண்டை போடுறாங்க. புத்தகம் படிக்கலைன்னா ஒரு நவீனம் இல்லாமல் பழமை நேரடியாக சண்டை போட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க, வெட்டிப்பாங்க, குத்திப்பாங்க புத்தகம் படிக்கலைனாக்கா. அப்போது இந்த புத்தகம் என்ன பண்ணுது அப்படின்னா, நேரடியாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல மக்கள், அப்படி கடந்த காலங்களில் அப்படி தான் மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒருத்தர் வந்து சண்டை போடணும், அடிக்கடி படையெடுப்பு நடக்கும், எப்போ வந்து அந்நிய நாட்டினர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி வரும்போது வீட்டுக்கு ஒருத்தர் வந்து சண்டை போடணும். அது அவங்க அந்த காலத்தில் பள்ளிக்கூடம்லாம் கிடையாது, வாத்தியாரெலாம் கிடையாது. அவங்கவுங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. விவசாய வேலை, தச்சு வேலை, பானை செய்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு, கொல்லர் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கடி போர் நடக்கும். அப்போ வந்து சண்டை வரும், சண்டை போடுவாங்க. பக்கத்து நாட்டுக்காரங்க வந்துடுவாங்க, சண்டை போடுவாங்க. வீட்டுக்கு ஒருத்தர் வந்துருங்க, வெட்டருவா வேல் கம்பை தூக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி சண்டை நடக்கும்போது பக்கத்து நாட்டுக்காரங்க கூட மட்டும் சண்டை போட மாட்டாங்க, பக்கத்து நாட்டுக்காரங்க கூட மட்டும் சண்டை போட மாட்டாங்க. அவங்க உள்ளூர்லேயே தெருவுக்கு தெரு சண்டை போடுவாங்க. அந்த தெருவா இந்த தெரு, மேலே தெருவு தான் பெருசு, கீழே தெருவு தான் பெருசு, வடக்கு தெரு தான் பெருசு அப்படின்னு தெரு ஒரு ஊர்லேயே ஒவ்வொருத்தர் எந்த தெரு பெருசு, எந்த தெருவில் வலிமையானவர்கள் இருக்கிறார்கள், எந்த தெருவை பார்த்து மற்ற தெரு பயப்படும். அது மாதிரி தெருவுக்கு தெரு சண்டை நடக்கும். குடும்பத்துக்கு குடும்பம், எங்கள் குடும்பம் தான் பெருசு, எங்கள் சாதி தான் பெருசு. அந்த காலத்தில் வந்து சண்டைகளுக்கு சண்டை போடணும். அவங்க சண்டை போடுவதில் தேர்ச்சி பெற வேண்டும். ஏன்னா அடிக்கடி சண்டை வரும், வன்முறை அபாயம், எப்போ சண்டை வரும்னு சொல்ல முடியாது, எப்போ பக்கத்து நாட்டுக்காரன் வந்து படையெடுத்து வருவான்னு சொல்ல முடியாது. அதனால் வன்முறையில் சண்டை போடுவதில் நம்ம தேர்ச்சி பெற வேண்டும். அதனால் வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம பக்கத்து நாட்டுக்காரனோட சண்டை போட்டுட்ருக்க முடியாது. அதனால் நம்ம முன்கூட்டியே நம்ம சண்டை போடுவதில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக இவர்களுக்குள்ளேயே சாதியின் காரணமாக ஒரு ஊரில் அந்த தெருக்காரங்களும் இந்த தெருக்காரங்களும் சண்டை போட்டுக்குவாங்க. அந்த சாதிக்காரங்களும் இந்த தெருக்காரங்களும் சண்டை போட்டுப்பாங்க. அந்த வன்முறை உணர்ச்சி, எப்போ வன்முறைக்கு தயாராக இருக்க வேண்டும், எப்போ வேணாலும் சண்டை வரும், அதற்கு இவர்கள் தயாராக இருக்கணும். அதற்கு தான் இந்த மாதிரி இவங்களுக்குள்ளேயே வந்து பல்வேறு காரணங்களை அடிப்படையாக கொண்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த சண்டை போடுவதற்கு எப்பவும் தயாராக இருப்பாங்க. ஒரு கோபத்தை அதிகப்படுத்துவது, கொலை வெறியை அதிகப்படுத்துறது, கோபத்தை அதிகப்படுத்துவது, ஒரு சர்வாதிகாரத்தை நிலைநாட்டுவது, இதெல்லாம் வந்து வன்முறைக்கு எப்போவுமே அப்படி இருக்கிற அந்த அப்படி இருந்த அந்த மக்களிடம் புத்தகம் வந்த பிறகு சண்டை போடாத, நேரடியாக சண்டை போடாத, நீ போய் இன்ஜினியர் ஆகி, நீ போய் டாக்டர் ஆகிடு, நீ போய் கலெக்டர் ஆகிடு அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை படித்து அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பினது இந்த புத்தகங்கள் தான். நேரடியாக சண்டை போடுறதை விட்டுட்டு நீ வந்து இன்ஜினியரிங் மூலமாக சண்டை போடு, நீ ஒரு MBBS மூலமாக சண்டை போடு, நீ ஒரு விஞ்ஞானம் மூலமாக சண்டை போடு. மக்களை சண்டை போடுறது எதுக்கு? மற்றவங்களை அழிக்கணும் அதானே. நீ ஒரு இன்ஜினியரிங் துறையை கைப்பற்றி அதன் மூலமாக அந்த மக்களை அழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடு. நீ மருத்துவத்தின் மூலமாக நீ ஒரு டாக்டர் ஆகிடு, அதன் மூலம் அந்த மக்களை எப்படி மறைமுகமாக ரகசியமாக அழிக்கலாம், அவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அழிக்கிற முயற்சியில் ஈடுபடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை படி. இது மருத்துவ புத்தகம், இதை படித்து நீ மருத்துவர் ஆகிடலாம், உனக்கு வாத்தியார்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அது மாதிரி இன்ஜினியரிங் புத்தகத்தை எடுத்துக்கோ, உனக்கு வந்து இன்ஜினியர் அதை கற்பிக்கிறதுக்கு ஆசிரியர்கள் வருவாங்க, அவங்க வந்து உனக்கு வந்து அந்த இன்ஜினியரிங்கை கற்றுக் கொடுப்பாங்க, இந்த புத்தகத்தை படி அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக இந்த தொழில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா, நீ வந்து மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிற தொழிற்சாலையில் போய் நீ வேலை பாரு, அது நீ புத்தகத்தை படித்து ரொம்ப நேரடியாக சண்டை போட்டு கிடக்காத, அந்த கம்பு அருவா எல்லாத்தையும் கீழே போடு, இந்த புத்தகத்தை படி, நீ வந்து மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிற தொழிற்சாலையில் போய் வேலை பாரு, வேலை பார்த்து அதன் மூலமாக மக்களை எப்படி மறைமுகமாக சாகடிக்கலாம், அதில் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீ நேரடியாக சண்டை போட்டால் எத்தனை பேர்த்த சாகடிப்ப, அதை விட நீ நிறைய வாகனங்களை தயாரித்து இந்த ரோட்டில் விடு, இவனை அந்த வண்டியை ஓட்டுற ஆர்வத்தில் வேகமாக ஓட்டுவானுங்க, ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிட்டு செத்துட்டு போயிடுவானுங்க, அப்போ உன் மேலே பழி வராது, ஓட்டுறவன் தான் அதுக்கு காரணம்னு சொல்லிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணு, நிறைய பேர்த்த சாகடிக்கணுமா, நீ மோட்டார் வாகன தொழிற்சாலையை உருவாக்கி அதற்கு அந்த படிப்பை படி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிரித்து விட்டாங்க. கவனத்தை திசை திருப்பி ரகசியமாக கொள்வதற்கான வழி தான் இந்த புத்தகம் என்பது நமக்கு காமிக்குது. புத்தகம் என்பது ரகசியமாக வெளிப்படையாக நேருக்கு நேராக சண்டை போடாமல் ரகசியமாக சண்டை போடு, நல்லது செய்கிற மாதிரி நீ அவனுக்கு வந்து கெட்டதை செய், அழிக்க முற்படு அப்படிங்கிறது தான் சொல்லுது. மருத்துவங்கிறது எதை சொல்லுது அப்படின்னா, நாங்கள் டாக்டர், நாங்கள் இருக்கிறோம், நீ கவலைப்படாத, எங்களை நம்பி நீ என்ன வேணாலும் சாப்பிடு, நீ விரும்புகிறத சாப்பிடு, உனக்கு நோய் வந்தால் நாங்கள் குணப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ மருத்துவர் இருக்காங்கய்யா, நீ என்ன வேணாலும் சாப்பிடு, சுகரா ஸ்வீட்டா என்ன வேணாலும் சாப்பிடு, நோய் சக்கரை நோய் வந்தால் அதுக்குள்ளே இவங்க நோய் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க, சக்கரை நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது இல்லைன்னா இப்போ மாத்திரைலாம் இருந்துருச்சு, இன்றைக்கி நீ என்ன வேணாலும் சாப்பிடு, தலை சுற்று கிறுகிறுன்னு தலை சுற்றிச்சுனாக்கா டக்குன்னு ஒரு மாத்திரை போட்டுக்கோ, சுகர் அதிகமாகி கிறுகிறுன்னு தலை சுற்றிச்சுன்னா ஒரு மாத்திரையை போட்டுக்கோ, அப்புறம் இன்றைக்கி ஒரு மாத்திரை, நீ என்ன வேணாலும் சாப்பிடு. அந்த மாதிரி மருத்துவர்கள் அப்படி ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுக்குறாங்க. நீ வாகனத்தில் வேகமாக போ, உன் கை கால் முறிஞ்சதுன்னா எல்லாத்தையும் ஒட்ட வைக்கிறதுக்கு இந்த மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள்ட்ட அந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்குது. அது மாதிரி மருத்துவர்கள் மறைமுகமாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கையில் தான் அந்த மக்கள் ஆட்டம் போட்டு கிடக்குறாங்க. அப்போது இதன் மூலமாக மக்கள் என்ன பண்ணுறாங்க, மருத்துவர்களை நம்பி கண்ட உணவுகளையும் சாப்பிட்றாங்க, வேகமாக வாகனங்களில் பயணிக்கிறார்கள். இதனால் விபத்துகள் மூலமாக நோய்கள் ஏற்படுகிறது. விபத்துகள் மூலமாக நிறைய சாகிறதுக்கு மருத்துவர்களும் காரணமாக இருக்கிறாங்க. விபத்துகள், மோட்டார் வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கு யார் காரணமாக இருக்காங்க? 2 பேர் காரணமாக இருக்காங்க. இந்த மோட்டார் வாகனங்களை உருவாக்குகிற தொழிற்சாலையில் வேலை செய்கிறவர்கள், அந்த மோட்டார் வாகன தொழிற்சாலை இன்ஜினியர்கள், அவங்க ஒரு காரணமாக இருக்காங்க. அந்த மருத்துவர்களும் காரணமாக இருக்காங்க. அப்புறம் அப்போ மருத்துவர்கள் உருவாக யார் காரணம்? ஆசிரியர்கள் காரணம்.
இந்த மோட்டார் வாகன தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாங்கல்ல இன்ஜினியர்கள், அவங்க மோட்டார் வாகனங்களை உருவாக்குறவர்கள், அவர்கள் உருவாக்குறதுக்கும் ஆசிரியர்கள் காரணம். ஆசிரியர்கள் தான் பாடம் கற்பித்து அவர்களை உருவாக்குகிறார்கள். அப்போ அந்த ஆசிரியர்களும் இந்த சாவுகளுக்கு காரணமாக இருக்கிறார்கள். அப்போ இந்த ஆசிரியர்கள் எதை படிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க? புத்தகத்தை படித்து தான் மாணவர்கள் கற்பிக்கிறார்கள். அப்போ இந்த புத்தகமும் இந்த சாவுகளுக்கு காரணம், புத்தகம்தான் மூல காரணமாக இருக்கிறது. இதில் மறைமுகமாக மக்களை கொல்றதுக்கான ஒரு ரகசிய பாதுகாப்பான வழி, பிறரை கொலை செய்வதற்கான ஒரு பாதுகாப்பான வழி தான் இந்த புத்தகங்கள். நீ இன்ஜினியர் ஆகிறது, டாக்டர் ஆகிறது, நீ விஞ்ஞானி ஆகு, இதெல்லாம் வந்து மறைமுகமாக அந்த மக்களை கொல்றதுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு வழி. உனது கொலை வரியை நீ பாதுகாப்பான வழியில் வெளிப்படுத்திக்கொள் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஆக புத்தகம் படித்தா உடலில் ஆரோக்கியம் குறைபடும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. புத்தகம் படித்தாலே, படிக்கும்போதே உங்களுக்கு வந்து உடம்புல நோய் வரும். புத்தகத்தை படிச்சுட்டு நீங்கள் செயல்பட்டால் அதுவும் அழிவை தான் உருவாக்கும். புத்தகம் படித்தாலே உங்கள் உடம்புல உணவு செரிமான குறைபாடு, மலச்சிக்கல் இதெல்லாம் ஏற்படும். அப்போது புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை நீங்கள் சரி பண்ணணுன்னா நீங்கள் வசதியானவராக இருக்கணும். ஒரு ஏழையாக இருந்துக்கிட்டு நீ புத்தகம் படித்த அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி ஏழையாக இருந்துக்கிட்டு புத்தகம் படித்தா பணக்காரராகிடலாம் அப்படின்னா என்ன புத்தகம் படித்தா, கதை புக்கு படித்தா ஒரு ஏழை வந்து கதை புக்கு படித்தா பணக்காரராகிடுவாரா? சும்மா கருத்துக்கள் அடங்கிய லைப்ரரியில் போய் இப்போ புத்தகத்தை படிக்கிறாரு, சும்மா இப்போ இலக்கியம், நாவல் இதெல்லாம் படிக்கிறாரு, சும்மா வெறுமனே படிப்பு வாசகராகவே இருக்கார். அவருக்கு ஒரு எழுத்தாளர் ஆகணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் அவர் ஒரு ஏழை, அவர் வந்து புத்தகம் படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து எப்படி பணக்காரராக முடியும்? அப்போ பள்ளிக்கூடத்தில் உள்ள புத்தகத்தை படித்தா தான் பணம் சம்பாதிக்க முடியும். அதில் ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலை மூலமாக பணம் சம்பாதிக்க முடியும். சும்மா கதை புக்கு, நீ ஒரு வாசகராகவே நீ புத்தகத்தை படிக்கிற அப்படின்னா, நீ ஒரு ஏழையாக இருக்க அப்படின்னா நீ எப்படி பணக்காரராக முடியும்? அப்போது ஒரு ஏழையாக இருந்துட்டு நீ புத்தகம் படித்தாக்கா புத்தகம் படிப்பதால் நிறைய பக்க விளைவுகள் ஏற்படும். உடம்பு சூடாகும், உடலில் வந்து உணவு செரிமான குறைபாடு ஏற்படும். அப்போ அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா புத்தகம் படிக்கும்போது ஏற்படுகிற பக்க விளைவுகளை தவிர்க்க வேண்டுமென்றால் நீ ஒரு பணக்காரராக இருந்திருக்கணும். டெய்லி ஒரு 1/4 கிலோ திராட்சை பழத்தை சாப்பிடணும். அப்போ தான் கல்லீரல் சூடாகாது, நல்ல உணவு செரிமானம் சரியாக நடக்கும். இப்படி புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை சரி செய்ய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை நீங்கள் சரி செய்ய முடியும். நீங்கள் ஒரு ஏழையாக இருந்துக்கிட்டு புத்தகம் படிச்சீங்க அப்படின்னா அது உங்களை வந்து நோயில் கொண்டு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோயில் தான் அது விரைவாக, ஏன்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவு நோயாளிகளுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அதாவது ஊட்டச்சத்து நிறைந்த உணவு ஏழைகளுக்கு கிடைக்காது. அதனால் வந்து ஏழைகள் வந்து புத்தகம் படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நோயாளிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்க பள்ளிக்கூடம் படிக்கிற புத்தகம் படித்தாங்கனாக்கா இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவங்க நாளைக்கு பணக்காரங்களாக மாறலாம். பள்ளிக்கூடம் படித்த பள்ளிக்கூடம் சார்ந்த புத்தகங்கள், தொழில் சார்ந்த புத்தகங்கள், தொழிற்கல்வி சார்ந்த புத்தகங்கள், கல்லூரியில் படிக்கிற புத்தகங்கள், அதெல்லாம் அவங்களுக்கு நாளைக்கு அதை படித்தாக்க நாளைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா நல்ல பணம் சம்பாதிக்கலாம். அதன் மூலம் அவர்கள் பிற்காலங்களில் பணக்காரர்களாகிடலாம். ஆனால் அதே ஏழைகள் சும்மா கதை புக்கு படிக்கிறது இதெல்லாம் படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருத்துக்கள் அடங்கிய புத்தகத்தை படிப்பது இதெல்லாம் படித்தாங்கன்னா அவங்களுக்கு நோய்கள் ஏற்படும். அப்போது அவங்க பக்க விளைவுகளாக நோய்கள் ஏற்படும். அது அப்படி இருக்கும்போது ஒரு ஏழைகளுக்கு வந்து இந்த புத்தகம் படிப்பது என்பது ரொம்ப ஆபத்தான நடைமுறையாக இருக்கிறது. ஏன்னா அந்த புத்தகம் படிப்பதால் உடம்புல பக்க விளைவு ஏற்படும். அந்த பக்க விளைவுகளை நீங்கள் சரி செய்யணுன்னாக்கா நீங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அப்போ இந்த பணக்காரங்க தான் புத்தகம் படிப்பதற்கு தகுதியானவர்கள். அப்போ பணம் இருக்கணும், ஒரு பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த மக்கள் புத்தகத்தை படிப்பாங்க. புத்தகத்தை படிப்பதால் எதுக்காகனா, புத்தகத்தை படிப்பதால் உங்களுக்கு பக்க விளைவு ஏற்படும் உடம்புல. அந்த பக்க விளைவுகளை நீங்கள் சரி செய்ய வேண்டுமென்றால் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா தான் புத்தகத்தை படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை நீங்கள் சரி செய்ய முடியும். பக்க விளைவுன்னா உடல் அந்த செரிமான குறைபாடு, உடம்பு சூடாகிறது, உடல் பருமன் ஆகிறது, அதுவே தொடர்கதையாகும் போது பிற்காலங்களில் நோய் ஏற்படும். உடம்புல 40 வயசில் நோய் வருது அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து 40 வயசில் நோய், ஏதாவது சுகர் வருது, ஆஸ்மா வருது, வீசிங் வருதுன்னா அந்த புத்தகம் படிக்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் இந்தியா போன்ற ஏழை நாடுகள் வந்து ஏன் வந்து புத்தகம் படிப்பவர்கள் கம்மியாக இருக்காங்கன்னா, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் கிடைப்பதில்லை. புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை சரி செய்வதற்காக, சமன் செய்வதற்காக ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் இங்குள்ள மக்களுக்கு கிடைப்பதில்லை. ஆதலால் அவர்கள் வந்து புத்தகம் படிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. அதுவே பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா அவங்க நல்லா புத்தகம் படிக்கிறாங்க. காரணம் அவங்க நல்லா பணம் இருக்குது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றாங்க. புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை அவர்கள் சமன் செய்து கொள்கிறார்கள், சரி செய்து கொள்கிறார்கள். அதனால் இந்த இந்தியாங்கிறது எப்படிப்பட்டது இருக்குன்னா, இங்குள்ள மக்கள் ஏழையாக இருப்பதால் தான் அவர்கள் புத்தகம் படிப்பதற்கே அஞ்சுகிறார்கள். புத்தகம் படித்தாக்கா உடம்புல வந்து பிரச்சனைகள் வரும், அந்த உடல் நல குறைபாடு ஏற்படும். அதனால் புத்தகம் வந்து படிப்பதால் ஏற்படும் பக்க விளைவுகளை சரி செய்து கொள்வதற்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடாம அவங்க போகிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வருது. அதனால் புத்தகம் படிக்கணும்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா தான் புத்தகம் படிக்கிறது கூட உங்களால் முடியும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு நோய்களை நோக்கி அழைத்து சென்று விடும். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சிகரெட் பிடிச்சிட்டே எல்லாம் புத்தகம் படிப்பாங்க. சரி, அது இன்னும் கேடு. புத்தகம் படித்தாலே நோய் வரும். நீங்கள் சிகரெட் பிடிச்சிட்டே புத்தகம் படிச்சிங்கன்னா இன்னும் மோசமாயிடும். அதனால் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அப்போ அவங்க தான் புத்தகத்தை படிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு நோய்கள் வரும். அது எந்த மாதிரி வரும்? இப்போ வந்து ஒரு ஏழையாக ஒருத்தர் இருக்கார், அவர் பள்ளிக்கூட புத்தகங்களை படிக்கிறார், கல்லூரி புத்தகங்களை படிக்கிறார் அப்படின்னா அது நல்ல விஷயந்தான். பிற்காலங்களிலாவது அவர் வந்து பணம் சம்பாதிச்சு ஊட்டச்சத்து நிறைந்தகளை உணவுகளை வாங்க முடியும் அவரால். ஆனால் அவர் வந்து ஒரு கதை புக்கு படிக்கிறாரு, சும்மா பொழுதுபோக்கு புத்தகங்களை படிக்கிறாருன்னு வைங்க, ஆனந்த விகடன், தினமலர், அப்படி நக்கீரன் இந்த புத்தகங்களை தீவிரமாக படிக்கிறாருன்னு வச்சுங்க, அதுவே அவர்களுக்கு உடம்புல வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். அவர் ஏழையாக வேற இருக்கிறாரு, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அவர் சாப்பிட்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏழையாக இருந்துக்கிட்டு அவருடைய வளர்ச்சிக்கு உதவாத புத்தகங்களை படிக்கிறாரு அப்படின்னா, அதாவது பணம் சம்பாதிக்கணும், அதுதான் வளர்ச்சி, உண்மையான வளர்ச்சி. புத்தகம் படிப்பதால் உங்களுக்கு பணம் கிடைக்க வேண்டும், அதுதான் வந்து உண்மையான வளர்ச்சி. வெறும் அறிவு மட்டும் வளர்ந்தால் போதாது, உங்கள் வாழ்க்கை தரம் உயர வேண்டும், உங்களுடைய பொருளாதாரம் உயர வேண்டும். பொருளாதார உயர்வுக்கு நீங்கள் படிக்கின்ற புத்தகங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். பொருளாதார உயர்வுக்கு அது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்போ தான் வந்து நீங்கள் ஏழையாக இருந்துக்கிட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை எந்த வகையிலும் உயர்த்த உதவாத புத்தகங்களை படிச்சிங்கன்னா, புத்தகம் படிப்பதால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை, உடல் நல குறைபாடுகளை சரி செய்வதற்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் தேவை. அப்போது அந்த ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வாங்குவதற்கு வழி இல்லாமல் இருக்கிற நீங்கள் உங்கள் பொருளாதாரத்தை எந்த விதத்திலும் உயர்த்துவதற்கு உதவாத புத்தகங்களை படிப்பதால் என்ன பயன் ஏற்பட போகிறது? வெறும் அறிவு மட்டும் வளர்ந்து என்ன பிரயோஜனம்? உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்து உங்கள் அறிவு மட்டும் வளர்த்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? ஏன்னா புத்தகம் படித்தா உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போகும். உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா அதை சரி செய்வதற்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் தேவை. அப்போது நீங்கள் படிக்கிற புத்தகம் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், பொருளாதார உயர்வுக்கு வழிவகுக்க வேண்டும். நீங்கள் ஏழையாக இருந்துட்டு பொருளாதார உயர்வுக்கு வழிவகுக்காத ஒரு புத்தகங்களை படித்து அதன் மூலம் உங்கள் உடம்புல பக்க விளைவுகள் ஏற்பட்டு நோய்களை ஏற்படுத்தி நீங்கள் நோயாளிகளாக மாறினால் அதனால் அழிவு தானே உங்களுக்கு ஏற்படுகிறது, நன்மை எங்கே ஏற்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் இந்த மக்கள் எல்லாரும் புத்தகம் படிக்கணுன்னா கொஞ்சம் நல்ல பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற வேண்டும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக சாப்பிடணும். அப்போ தான் புத்தகம் படிப்பது என்பது புத்தகம் படிப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இல்லைன்னா புத்தகத்தை படிக்கிறது ரொம்ப கஷ்டம்.